தந்தையரை வணங்குவோம். வேதாத்திரியம் என்ற உயர்ந்த நெறியின் மூலம் நம் அனைவரையும் ஒன்றிணைத்த நம்முடைய ஆசான் அருட்தந்தை vethathiri maharishi அவர்களை வணங்கி, இப்படி ஒரு உன்னத குருவை நமக்கு காட்டிய இறை நிலையை வணங்கி, இந்த ஜூம் இணைய வழி நிகழ்ச்சியில் கலந்துள்ள அன்பு உள்ளங்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இன்றைய சிந்தனையை துவங்குவோம். இன்று நாம் சிந்திக்க இருக்கின்ற தலைப்பு மன்னிப்பு. இது வெறும் ஒரு 5 எழுத்து வார்த்தை அப்படின்னு நம்ம சொல்றதை விட இது 5 எழுத்து மந்திரம் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த மன்னிப்பு என்ற ஒரு வார்த்தை நம்முடைய மனதை, நம்ம மனசுல இருக்கக்கூடிய அவ்வளவு பாரங்களை, அவ்வளவு அழுத்தங்களை எல்லாத்தையும் வெளியே தூக்கி எறிந்து மனசை ரொம்ப லேசா ஆக்கக்கூடிய ஒரு பயிற்சி இது, ஒரு வார்த்தை இது. ஒரு திரைப்பட டைலாக் சொல்லுவாங்க, தமிழ்ல எனக்கு பிடிக்காத ஒரு வார்த்தை மந்திரம்னு ஒரு ஹீரோ சொல்லுவார். அந்த டைலாக் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் மனவளக்கலைக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேங்கிறது அந்த நிலை தான். ஸோ அவ்வளவு சீக்கிரம் நான் யாரையும் மன்னிக்க மாட்டேன். ஸோ அந்த அளவுக்கு இருந்த என்னைய மனவளக்கலை தமிழ்ல எனக்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தை மன்னிப்பு அப்படின்னு சொல்ற அளவுக்கு எனக்குள்ள ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது இந்த மனவளக்கலை யோகா அப்படின்னு சொன்னா அது மிகையல்ல அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதே மாதிரி நம்ம ஒவ்வொருத்தருமே என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இந்த அடுத்தவங்களை மன்னிக்கிறது அப்படிங்கிறது ஏதோ ரொம்ப ஒரு பலகீனமான செயல் அப்படின்னு நினைக்கிறோம். அதாவது அவங்கள கண்டிக்கிற, அவங்கள தண்டிக்கிற ஒரு பலம் நம்ம கிட்ட இல்லாததுனால அதை ஒரு பலகீனமான ஒரு செயல் அப்படின்னு நம்மளே நம்ம தவறா அந்த வார்த்தையை நம்ம எடை போடுறோம். ஆனா உண்மையிலேயே அந்த மன்னிக்கிற பக்குவம் யாருடைய மனம் நல்ல ஒரு பலமுள்ள பலமான மனம் யாருக்கு இருக்கோ அவர்கள் கிட்டதான் இந்த மன்னிக்கிற ஒரு தன்மை இருக்கும். ஸோ இத maharishi நமக்கு மனவளக்கலையில எந்த இடத்துல நமக்கு இதை கொண்டு வர்றாருங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரியும். ஒவ்வொரு மனிதனும் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஆணவம், கன்மம், மாயை என்ற மும்மலங்கள் இல்லையா? சோ இறை தன்மை, இறை உணர்வுல நம்மளை பிரித்து வைத்திருப்பது எது அப்படின்னா இந்த மூன்று மலங்கள் தான். சோ அந்த ஆணவம், கன்மம், மாயையில முதல்ல வர்றது அந்த ஆணவம். இந்த ஆன்மாவிற்கு அவம் சேர்க்கக்கூடியது. அந்த ஆணவத்தினுடைய ஒரு பிரிவு தான் தான் தனது என்ற ஒரு இரண்டு தன்மைகள். ஸோ அக்ரஸிவ்னஸ் அண்ட் பொசசிவ்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எது எடுத்தாலும் நான் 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 அப்படின்னு நம்ம முன்னிலைப்படுத்துறது தான் அந்த அக்ரஸிவ்னஸ் அப்படிங்கிறது. என்னுடையது என்னுடையது என்னுடையதுன்னு நம்ம சொல்றது வந்து அந்த பொசசிவ்னஸ் அப்படிங்கிறது. ஸோ maharishi வந்து சொல்லுவார், இந்த ஆணவத்திற்கு பிறந்த வேண்டாத இந்த ஆணவத்திலிருந்து வர்ற பெற்றோர்கள் தான் இந்த தான் தனது. இந்த பெற்றோர்களுக்கு பிறந்த வேண்டாத குழந்தைகள் தான் அந்த ஆறு தீய குணங்களாகிய பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம். ஸோ இந்த ஆறு குணங்கள்ல மிக இது எல்லாமே எதனுடைய எழுச்சி அப்படின்னா எண்ணத்தினுடைய எழுச்சி தான் இல்லையா? சோ எண்ணம் தான், இந்த எண்ணத்தினுடைய பிடிப்பு தான் ஆசையாக மறந்து இந்த ஆசையினுடைய மறுமலர்ச்சி தான் ஆறு தீய குணங்கள். இருந்தாலும் இந்த சினம் என்பதுதான் என்னவா மாறுது அப்படின்னா அந்த வஞ்சமாகவும் மாறுவது. சோ சினத்தை நாம் இருப்பு கட்டும் பொழுது, இப்ப எல்லாருக்கும் சினம் வருது, ஆனா உடனுக்குடனே அந்த சினத்தை வெளிக்காட்டுறதை விட மிக மோசமான விளைவை கொடுக்கக்கூடியது எது அப்படின்னா அந்த சினத்தை இருப்பு கட்டி நம்ம வந்து அதை வஞ்சமாக மாற்றுறது இல்லையா? சோ அதனாலதான் சினத்தை வந்து நம்ம பொறுமையாக மாற்றிக்கொள்ளணும். வஞ்சத்திற்கு நிறை குணமாக தான் maharishi இந்த மன்னிப்பை வந்து கொண்டு வர்றார். எதனால அந்த சினம், அந்த அந்த ஒரு உணர்ச்சி வந்து காழ்ப்புணர்ச்சியா அது மாறுது இல்லையா? அப்ப என்னுடைய அந்த சினத்தை வெளிக்காட்ட முடியாத ஒரு தன்மை என்ன செய்யுது அப்படின்னா, அந்த எனக்குள்ளாக அந்த மனசுல தேங்கி இருந்து அது எப்பெல்லாம் அடிக்கடி அடிக்கடி அது நமக்குள்ள பிரதிபலித்து, அவங்களாவது ஒரு தடவை தான் நம்மளை காயப்படுத்தியிருப்பாங்க, அவங்களாவது ஒரு தடவை தான் நம்மளை தண்டிச்சிருப்பாங்க. ஆனா நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா அதை இருப்பு கட்டி அது மீண்டும் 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 அதை நினைச்சு நினைச்சு பிரதிபலிக்க செய்து நம்ம ஒவ்வொரு நாளும் நமக்கு நாமளே சவுக்கடி கொடுத்துக்கிற மாதிரி நம்மளை நாம காயப்படுத்தி கொள்றோம். சோ இதுதான் வந்து உண்மை. அப்ப இந்த மன்னிப்பு என்ற ஒன்று நம்ம கடைபிடிக்கும் பொழுது மற்றவர்களினுடைய குறைகளை நாம ஏற்றுக்கொண்டு, மற்றவர்கள் நமக்கு செய்கின்ற தீமைகளை நாம் ஏற்றுக்கொண்டு அவற்றை பொறுத்து கொண்டு பொறுமை காத்து அவர்களை மன்னிக்கின்ற ஒரு தன்மை என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்க அவங்கள மன்னிக்கல, உண்மையிலேயே நீங்க உங்களை நீங்களே என்ன பண்றீங்க, உங்களுக்கு நீங்களே நன்மை செய்து கொள்றீங்கிறது தான் உண்மை. அப்ப மற்றவர்கள் மேல நம்ம வந்து அந்த கோவப்படுறப்ப, அந்த காழ்ப்புணர்ச்சி கொள்றப்ப அவங்கள நம்ம காயப்படுத்தல, நம்மளையே நாம என்ன பண்றோம் அப்படின்னா பல துன்பங்களுக்கு நம்மள ஆளாக்கி கொள்றோம் அப்படிங்கிறது தான் உண்மை. சரிங்களா? அப்ப இதுல என்ன நம்ம இன்னொரு விஷயம் கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, நம்மை நாம முதல்ல மன்னிப்பதை கற்றுக்கொள்ளணும். இப்ப நாமளே தெரிஞ்சோ தெரியாமலையோ அறிந்தோ அறியாமலோ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா பல தவறுகள் வந்து செய்திருக்கோம். ஆனா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, முதல்ல நம்மளை நாம மன்னிப்பதற்காக நாம பழகி கொள்ளணும். எப்ப நம்மளை நாம மன்னிப்பதற்காக நம்ம பழகி கொள்றோமோ, எப்ப நம்ம வந்து நாம செய்யக்கூடிய அந்த தவறுகளை நாம ஏற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறோமோ, அப்ப உணர்ந்து திருந்துதல் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு நாம உயர்றோம். அப்ப என்னைக்கு நீங்க ஏற்றுக்கொள்றீங்களோ அப்போ உங்ககிட்ட வந்து நீங்க செய்கின்ற அந்த தவறுகளை உணர்ந்து திருந்தக்கூடிய ஒரு வாய்ப்பை நீங்க உங்களுக்கே நீங்க வந்து கொடுத்துக்கிறீங்க. இதனுடைய வெளிப்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னா, மற்றவர்கள் செய்யக்கூடிய தவறுகளையும் நாம ஏற்றுக்கொண்டு அவர்கள் அந்த தவற உணர்ந்து திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பாக நீங்க கொடுக்கிற அந்த மன்னிப்பு வந்து நிச்சயமாக அமையும். உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு தண்டனை, மிக சரியான தண்டனை ஒருத்தர் செய்யற தவறுக்கு எதுவா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க அவங்களுக்கு கொடுக்கிற மன்னிப்பாக தான் இருக்கும். ஏன்னா இந்த மனசு என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம செய்யற ஒரு நம்ம ஏதோ ஒரு காரணத்தினால மத்தவங்களுக்கு ஒரு துன்பம் செஞ்சு அவர்கள் ஒரு பெருந்தன்மையோட அந்த துன்பத்தை வந்து பெருசுபடுத்தாம நம்முடைய குறைகளை வந்து அவங்க ஏற்றுக்கொண்டு நம்மளை மன்னிக்கிறப்ப என்ன அந்த மனசு நினைக்கும் அப்படின்னா, அதுக்கு வந்து ஒரு அது அந்த மன உறுத்தல் வந்து இருக்கும். என்ன நம்ம இப்படி இப்படி பண்ணிட்டோம், ஆனா நம்ம அவங்க அதை பெருசா நினைக்காம அவங்க என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம், ஆனா நம்மளை மன்னிச்சு நம்மளை வந்து நமக்கு வந்து நல்லது செய்யறாங்க, வாழ்க வளமுடன்னு வாழ்த்து சொல்றாங்க அப்படிங்கிறப்ப நிச்சயமாக நம்ம செய்யக்கூடிய தவறை வந்து நம்ம உணர முடியும். சோ அந்த ஒரு நிலையில தான் இந்த மத்தவங்களை மன்னிக்கிறதுங்கிறது உண்மையிலேயே அவங்களுக்கு நம்ம நன்மை செய்யறதை காட்டிலும் நமக்கு நாம் நன்மை செய்து கொள்றோம் முதல்ல.
அதுக்கப்புறம் அவர்களுக்கும் நம்ம நன்மை பயக்கிறோம். ஓகேங்களா? ஸோ அதனாலதான் சொல்லுவாங்க, பகைவனுக்கும் அருள்வாய் நெஞ்சே அப்படிங்கிற ஒரு வார்த்தை இல்லையா? அப்ப இந்த மன்னிக்கிற ஒரு தன்மை நம்ம கிட்ட முதல்ல வராது. ஏன்னா நம்முடைய மனம் குறுகிய நிலையில இருக்கிறப்ப நாம மற்றவர்கள வந்து ஒரு குறை அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்திலேயே நம்ம பாக்குறப்ப நமக்கு குறைகள் தான் அந்த பெருசா நம்ம கண்கள்ல தெரியறப்ப அதை ஏற்றுக்கொள்ற தன்மை நம்ம கிட்ட இருக்காதுதான். ஆனா நீங்க நல்லா இந்த பயிற்சிகள், மகரிஷியினுடைய பயிற்சிகளை நீங்க அகத்தவமா இருக்கட்டும், அந்த அகத்தாய்வு பயிற்சிகளை எல்லாம் நீங்க செய்யும் பொழுது முக்கியமாக அந்த சினம் தவிர்த்தல் பயிற்சி எல்லாம் செய்ய சொல்றாரு இல்லையா? அப்ப அந்த பயிற்சிகளை எல்லாம் நம்ம செய்யறப்ப நம்மளுடைய மனமானது என்ன செய்யுது அப்படின்னா விரிவு அடைகிறது. அப்ப மனம் விரிய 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 நம்ம கிட்ட என்ன தன்மை இருக்கும் அப்படின்னா அந்த பெருந்தகைமை அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கும். அப்ப பெருந்தகைமை அப்படிங்கிறது என்னதுன்னா ஒரு பெருந்தன்மையா எல்லாவற்றையும் அந்த ஏற்றுக்கொள்ற ஒரு மனப்பக்குவம். அதாவது மற்றவர்கள் செய்த கெடுதல்களையும் நம்ம ஏற்றுக்கொள்ளணும், அப்பதான் அவங்கள மன்னிக்க முடியும். அதே போல மற்றவர்கள் செய்கின்ற நன்மைகளுக்கும் நாம நன்றி உடையவர்களாக இருந்து அவர்களை பாராட்டுறதும் எப்ப முடியும் அப்படின்னா அந்த மன விரிவு இருப்பதனால்தான் அது வந்து நடக்கும் இல்லையா? அப்ப அந்த மன விரிவு நமக்கு இங்க தவம் செய்யறதுனால நமக்கு கிடைக்கும். அப்ப நம்மளுடைய மனம் விரிய விரிய இது ஆட்டோமேட்டிக்காவே நம்ம கிட்ட வந்து அந்த பொறுமை, மன்னித்தல் அப்படிங்கிற ஒரு குணம் வந்து நமக்கு கிடைக்கும். அதாவது இந்த மன்னிப்பு கேட்பது, இன்னொன்னு மன்னிப்பது, மற்றவர்கள் செய்யற தவற மன்னிக்கிறது, இன்னொன்னு நாம தெரிஞ்சோ தெரியாமலோ மற்றவர்களுக்கு ஏதாவது தவறு செய்திருந்தால் கூட அந்த மன்னிப்பு கேட்கறதுங்கிறது இருக்கு இல்லையா, அதுவும் நம்ம மனசு வந்து நல்லா விரிந்தால் மட்டும்தான் அந்த ஒரு குணமும் நம்ம கிட்ட வந்து வரும். சரிங்களா? அப்ப ஒரு பேராசிரியர் அடிக்கடி சொல்லுவார், சரி சாரி அப்படிங்கிற அந்த ரெண்டு வார்த்தையை நீங்க நிறைய யூஸ் பண்ணீங்கன்னாலே லைஃப் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவார். சரிங்களா? அப்ப இதுதான். இப்ப சிலர் வந்து இப்ப நாம மற்றவர்கள் ஒரு தவறு செய்யறப்ப நாம மற்றவர்களுக்கு செய்யறப்ப சாரி, மத்தவங்க நமக்கு சில தவறுகளை செய்யறப்ப சரி இப்ப என்ன இப்ப என்ன அப்படின்னு சொல்லி நம்ம அதை கடந்து போகும் பொழுது நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் வந்து நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அப்ப மன்னிப்பு கேட்பது என்பது மனுஷனுடைய குணம். மன்னிப்பு கேட்கணும், அவன்தான் மனுஷன். அதே மாதிரி மன்னிக்கிற குணம் அவனை பெரிய மனுஷனா மாத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ மறப்பது மனித குணம், மன்னிப்பது தெய்வ குணம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவா நமக்கு மறதி அப்படிங்கிறது ஒண்ணு கொடுக்கப்பட்டதே எதுக்கு அப்படின்னா, நமக்கு எதெல்லாம் தேவையான விஷயமோ அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், தேவையில்லாததையெல்லாம் நம்ம மறந்து போகணும் அப்படிங்கிறது தான். ஆனா நம்ம அதை அப்படியே நம்ம தவறா நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். நமக்கு எதெல்லாம் வாழ்க்கையில தேவையில்லாததோ, எதெல்லாம் நம்மளை காயப்படுத்தக்கூடியதோ, எதெல்லாம் நம்மளை சிறுமைப்படுத்தக்கூடியதோ அதை நல்லா நினைவுல வந்து நம்ம வச்சுக்கிருவோம். ஸோ எதெல்லாம் நம்ம நினைவுல வச்சுக்கணுமோ அதை நம்ம வந்து சீக்கிரம் மறந்து போயிடும் இல்லையா? உண்மைதான். அப்ப எதெல்லாம் தூக்கி வெளியே குப்பையில எரியணுமோ அதையெல்லாம் நமக்கு மனசுல புதைச்சு வச்சு அதை அடிக்கடி நினைச்சு பார்த்து நினைச்சு பார்த்து அந்த குப்பையெல்லாம் உள்ள அழுகி அது புறையோடி நாற்றம் அடைந்து அது என்ன பண்ணுது அப்படின்னா நமக்கு நிறைய மன அழுத்தத்தை ஏற்படுத்தி அது உடம்புல பல நோய்களாக இன்னைக்கு மாறுது. உண்மையிலேயே அந்த நோய்களுக்கு காரணமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்மளுடைய அந்த அன்கான்சியஸா நம்ம அழுத்தி அழுத்தி அந்த மனசுல அந்த இருப்பு கட்டி வச்சிருக்க, ஸ்டஃப் பண்ணி வச்சிருக்க கூடிய அத்தனை ஒரு போராட்டங்கள் அதெல்லாம் தான் நமக்கு வந்து பல நோய்களாக அது வெளிப்படுத்துது. அப்ப இந்த மன்னிப்பு என்பது உங்களுக்கு நீங்க உங்க ஆன்மாவுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பரிசு எது அப்படின்னா இந்த மன்னிப்பு அப்படிங்கிற ஒரு நல்ல குணம்தான் அப்படிங்கிறத நம்ம நல்லா புரிந்து கொண்டு ஆத்மார்த்தமா அந்த உயிர் அந்த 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 நபர்களை வந்து நம்ம மன்னிக்க கற்றுக்கொள்ளணும். அப்ப சுய மன்னிப்பு என்பதும் நம்ம கிட்ட இருக்கணும். நாம செய்கின்ற தவறுகளையும் நாம மன்னிக்க தெரிந்து கொள்ளணும். அதே போல மற்றவர்களுடைய தவறுகளையும் நாம மன்னிக்க கற்றுக்கொள்ளணும். சரி, இப்படியே மன்னிச்சுக்கிட்டே இருந்தா திரும்ப அந்த தவறுகள் வந்து நம்ம செய்து கொண்டே இருப்போமா அப்படின்னு கேட்டா கிடையாது. அது வந்து நம்ம அப்படி நினைச்சுக்கிறோம். ஆனா உண்மையிலேயே என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த மன்னிக்கிறப்பதான் நம்ம அந்த தவறை வந்து உணர்ந்து அதுல திருத்தம் செய்வதற்கான ஒரு வாய்ப்பையும் அதுதான் வந்து கொடுக்குது. சரிங்களா? maharishi அதைத்தான் பாவப்பதிவுகளை போக்கும் முறைகள்ல உணர்ந்து திருந்துதல் அப்படின்னு சொல்றாரு. ஒண்ணு, உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பிராயச்சித்தம் செய்து கொள்ளுங்க, அல்லது மேல்பதிவாக அதை உணர்ந்து நம்மை நாம திருத்திக் கொள்றது. சோ உணர்ந்து திருந்துதல் அப்படிங்கிறது தான் அதுல வந்து maharishi நமக்கு சொல்றது. சோ பைபிள்ல கூட ஒரு வசனம் இருக்கு, நான் உனக்கு இறங்குவது போல் நீயும் மற்றவர்களுக்காக இறங்குவாயாக அப்படின்னு சொல்லிட்டு இல்லைங்களா? அப்ப நம்மள நாம நமக்கு நாம மன்னிக்கிறப்பதான் மற்றவர்களை மன்னிக்கிற அந்த ஒரு குணமும் வரும். சோ இதுல என்ன நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த மன விரிவு வர்றப்பதான் மற்றவர்களுடைய தவறுக்கு காரணம் என்ன, அவர்களுடைய அறியாமை தான் இல்லையா? அவர்களுடைய அறியாமையினாலதான் பல பேர் வந்து தவறுகள் செய்யறாங்க. அப்ப இயேசு வந்து அந்த சிலுவையில அறைஞ்சப்ப கூட அவர் சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, அறியாமையால் இவர்கள் தவறு செய்கிறார்கள், இறைவா இவர்களை மன்னியுங்கள் அப்படின்னு சொல்றார். நேருக்கு நேரா துப்பாக்கியில நின்னு, நேருக்கு நேரா நின்னு துப்பாக்கியில வந்து மகாத்மா காந்திய வந்து சுடுற அந்த நபரை கூட அவர் என்ன சொல்றாருன்னா, அறியாமையால அவர் தவறு செய்துட்டா அவரை ஒண்ணும் பண்ணிடாதீங்க, மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இறந்தாரு மகாத்மா காந்தி. சோ வள்ளலாரும் அப்படித்தான். சோ அந்த அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை. அப்ப அந்த கருணை வடிவான அந்த ஒரு தயவு அப்படிங்கிறது எப்ப நமக்கு வரும் அப்படின்னா, மற்றவர்கள் அறியாமையில இருக்கும் பொழுது அவர்களை நாம பெருந்தன்மையோட மன்னித்து அந்த உயிரையும் உய்வதற்கு நம்ம வாழ்த்துறது தான். அப்ப நீங்க ஒருத்தர் தப்பு செய்யறாங்கன்னு நல்லா தெரியுது, அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, இறைவா இந்த உயிர் உய்வதற்காக உதவுங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணணும்னா அவங்கள வாழ்த்தணும். சோ அதத்தான் maharishi வந்து நமக்கு தவ முடிவுல வாழ்த்துல நமக்கு சொல்லியிருக்காரு இல்லையா? இன்னல் புரிவோர் நம்மை எதிரிகளாக நினைப்போர் எவரேனும் இருப்பினும் அவர்களும் மனம் திருந்தி நல்வாழ்வு பெற கருணையோடு வாழ்த்துவோம். அப்ப அந்த கருணை அப்படிங்கிறது இருந்தா மட்டும்தான், அந்த அன்பு, உண்மையான அன்பு கருணை நம்ம கிட்ட இருந்தா மட்டும்தான் நாம மற்றவர்களினுடைய அந்த அறியாமையால் அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை ஏற்று மன்னிக்க முடியும். சோ இந்த மன்னிக்கிற குணம் இருக்கிறதுனால நமக்கு பல நன்மைகள் வந்து நமக்கு கிடைக்குது, சரிங்களா? அப்ப உண்மையிலேயே நம்முடைய கர்மாவை கழிக்கிறதுக்காக தான் நமக்கு இந்த பிறப்பு என்பது கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப அந்த கர்மா கழிவதற்காக இறைநிலை என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னா, நமக்கு வாழ்க்கையில பல நிகழ்வுகளை வந்து நம்மளை சுத்தி அது நடத்துது. அப்ப அந்த நிகழ்வுகள் நடப்பதற்காக யாருடைய உதவி அது நாடுது அப்படின்னா நம்மளை சுற்றி இருப்பவர்கள் தான். அப்ப நம்மளை சுத்தி நமக்கு நெருக்கமாக இருப்பவர்கள் எல்லாருமே என்ன பண்றாங்க அப்படின்னா நம்ம கர்மாவை தீர்ப்பதற்காக, கழிப்பதற்காக இறைநிலையால் அனுப்பப்பட்ட இறை தூதர்கள் அப்படின்னு மகரிஷி சொல்றார். அப்ப ஒருத்தரால நமக்கு ஒரு துன்பம் வரும் பொழுது நம்ம மன விரிவா இருந்தது அப்படின்னு சொன்னா சரி, நம்மளுடைய இந்த உண்மை தெரிந்தவர்கள், அதாவது இந்த செயல் விளைவு தத்துவம் இது எல்லாமே தெரிந்தவர்கள், நம்ம நினைக்கிறோம் ஏதோ அவங்கதான் நமக்கு தீங்கு இழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கனாலதான் நமக்கு துன்பம் வருது அப்படின்னு சொல்லுது. இப்ப நல்லா நீங்க அந்த செயல் விளைவு தத்துவத்தையும் அந்த கர்மா அப்படிங்கிற ஒரு சைக்கிளையும் நீங்க நல்லா புரிஞ்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னா, நமக்கு யாரெல்லாம் துன்பம் தர்றாங்களோ அவங்க வெறும் அம்புதான் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். அப்ப அந்த அம்பை எய்தியது யாரு அப்படின்னு சொன்னா அதுதான் நம்முடைய கர்மா. நாம இந்த பிறவியிலையோ அல்லது ஏதோ ஒரு பிறவியிலையோ நம்முடைய செயல்கள் தான் இந்த அம்பு நம்ம மேல எய்துவதற்கு காரணமாக இருக்குது அப்படிங்கிற உண்மையை வந்து நம்ம புரிந்து கொள்ளணும். அப்ப ஒவ்வொரு மனிதர்கள் நம்ம யாரெல்லாம் நமக்கு தீங்கு விளைவிக்கிறாங்களோ, யாராலையெல்லாம் நமக்கு துன்பம் வருதோ, அது எல்லாமே நம்முடைய கர்மா நீங்குகிறது, நம்ம கருமையத்திலிருந்து ஒரு பதிவு கழிகிறது. அப்ப நாம தூய்மை அடைகிறோம், நம்ம கருமையம் தூய்மை அடைந்து கொண்டு இருக்குங்கிற உண்மையை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அவங்க மேல உங்களுக்கு ஒரு காழ்ப்புணர்ச்சியோ ஒரு கோபமோ வஞ்சமோ அது வந்து நமக்கு வந்து ஏற்படாது. மாறாக நாம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அவங்கள வந்து வாழ்த்தணும். எங்க பேராசிரியர் அடிக்கடி சொல்லுவார், உங்களுக்கு யாரெல்லாம் நல்லது பண்றாங்களோ அவங்கள நல்லா வாழ்த்துங்க. அவங்கள நீங்க ஒரு தடவை வாழ்த்துனீங்கன்னா யாரெல்லாம் உங்களுக்கு தீங்கு இழைக்கிறாங்களோ அவங்கள எல்லாம் பல முறை நீங்க வாழ்த்தி கொண்டே இருங்க அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா உண்மையிலேயே இந்த பிறவியில உங்களுக்கு நன்மை செய்வதற்காக வந்தவர்கள் யாரு அப்படின்னா உங்களுக்கு தீங்கு செய்பவர்கள் தான் அப்படின்னு சொல்லுவார். இது ஆரம்பத்துல நமக்கு புரியாம இருக்கும். ஆனா நீங்க நல்லா அந்த செயல் விளைவு தத்துவத்தை நீங்க புரிந்து கொண்டீர்கள் அப்படின்னு சொன்னா, ஒரு ஆசிரியர் மாணவனை வந்து தண்டிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அது வந்து உண்மையிலேயே அந்த மாணவனுக்கு வந்து துன்பம் தரக்கூடியதுதான். இப்ப ஒரு கேள்வியை 10 தடவை இம்போசிஷன் எழுதிட்டு வா அப்படின்னு ஒரு ஆசிரியர் சொல்றார். அது நமக்கு பாக்குறதுக்கு ஐயோ அந்த குழந்தை எவ்வளோ துன்பப்படும், கை வலிக்க எத்தனை தடவை எழுதணும் அப்படின்னு சொல்லி நமக்கு தோணும். எப்ப அந்த உண்மை நிலையில இல்லாம நம்ம மயக்க நிலையில அதை பாக்குறப்ப. ஆனா உண்மை நிலை என்ன அப்படின்னா, அந்த மாணவனை தண்டிக்கிறது ஆசிரியர்னுடைய நோக்கம் இல்ல, அவனுக்கு அந்த பாடம் நல்லா புரியணும், அவன் தேர்வுல நல்லா தேர்ச்சி அடையணும், தேர்ச்சி அடைந்து அடுத்த கட்டத்திற்கு ப்ரமோட் ஆகணுங்கிறதுனாலதான் அந்த ஆசிரியர் வந்து அந்த மாணவனுக்கு தண்டனை கொடுக்கிறார். ஸோ அதே போலதான் இறைநிலை நம்முடைய தவறுகளை திருத்தி நமக்கு நல்வழி காட்டுவதற்காக நமக்கு சில வாழ்க்கை பாடங்களை சொல்லி கொடுக்கறதுக்காக தான் நமக்கு இந்த நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் மூலமாகவும் நமக்கு வாழ்க்கையில நடக்கக்கூடிய சில நிகழ்வுகள் மூலமாகவும் பல பாடங்களை கற்பிப்பதற்காக தான் அந்த துன்பங்கள் ஏற்படுகிறது அப்படிங்கிறத நீங்க அந்த உண்மையை நீங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா அதை மிக எளிதில நம்ம கடந்து போகணும். அதாவது பாடங்களை கற்றுக்கொண்டு கடக்கணும். சும்மா அதை அலட்சியம் செய்து கடந்து போறதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அது maharishi சொல்லல. அதுல என்ன பாடம், எதை நான் கற்றுக்கொள்வதற்காக இந்த நபர் எனக்கு இந்த துன்பத்தை கொடுத்திருக்காரு, நம்ம என்ன தவறு செய்தோங்கிறத அதைத்தான் உணர்ந்து திருந்துதல் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த உணர்ந்து கொண்டு அதை கடந்து நாம செல்லும் பொழுது நிச்சயமாக அது நமக்கு அந்த கர்மாவை நிச்சயமா கழிச்சிடும். அப்ப இது எவ்வளவு ஈஸியா நம்ம வந்து அந்த கர்மாவை கழிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை நீங்களே நம்மளே நம்ம ஏற்படுத்தி கொள்றோம் பாருங்களேன். அப்ப இதுதான் புத்திசாலித்தனம். அதை விட்டுட்டு நம்ம ஒருத்தர் நமக்கு துன்பம் செய்யறாங்க அப்படின்னா பதிலுக்கு நம்ம அவங்கள மன்னிக்காம திரும்ப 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 நம்ம மனசை போட்டு நம்ம அழுத்தி அதை திரும்ப திரும்ப நினைச்சுக்கிட்டே இருந்துட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னா அந்த கர்மா கழியுமா அப்படின்னு சொன்னா அது திரும்ப திரும்ப அது என்ன சொல்றது, வெட்டி ஒரு செடியை வெட்டி விட்டா எப்படி அது துளிர்த்து இன்னும் பல மடங்கு அது வளர ஆரம்பிக்குமோ அது மாதிரிதான் நம்ம அதுக்கு இடம் கொடுத்துடுறோங்கிறது தான் உண்மை இல்லைங்களா? சோ அப்படி இல்லாம அதை ஏற்றுக்கொண்டு அந்த கர்மா கழியறதுக்கு நம்ம இடம் கொடுக்கணும். உண்மையிலேயே நீங்க அந்த கர்மாவை ஏற்றுக்கொண்டு கழிக்கல அப்படின்னு சொன்னா அந்த கர்மா எங்க போகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்க குழந்தைங்களுக்கு போகும். அது வந்து என்ன செய்யும் அப்படின்னா இது வந்து ஒரு டிரான்சாக்ஷன் மாதிரி தான். எப்படி நம்ம சேர்த்து வச்ச சொத்து அது நம்ம குழந்தைங்களுக்கு தான் போகும் இல்லையா? அது மாதிரி உங்களுடைய அந்த கர்மாவுனுடைய பல விளைவுகள் வந்து ஒண்ணு நீங்க அதை அனுபவிச்சு கழிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா நீங்க அதை ரெசிஸ்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா அது அது கரையாது மறையாது. அது திரும்ப யாருக்கு போகும் அப்படின்னா நம்ம சந்ததியினர்களுக்கு தான் அது வெவ்வேறு வடிவமாக அது போகும்.
அப்படி போக விடாம தடுக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த பிறவிலேயே நாம அந்த கர்மா கணக்கை வந்து நம்ம டேலி பண்ணினாதான் அது மேற்கொண்டு அது நம்ம சந்ததியினர்களுக்கு அது போய் துன்பத்தை ஏற்படுத்தாம அவர்களுக்கு நீங்க நல்ல நன்மை செய்யக்கூடியதாக அது அமையும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த மன்னிக்கிற ஒரு தன்மை வந்து அந்த கர்மா கழிவதற்கு ஒரு வாய்ப்பை நமக்கு கொடுக்குது அப்படின்னு சொன்னா இது எப்பேற்பட்ட ஒரு செயல் பாருங்களேன். அப்ப இறைநிலை வந்து இந்த நம்மளை சுற்றி இருக்க நபர்களாலதான் நம்ம கர்மாவை கழிப்பதற்காக அது சில நிகழ்வுகளை எல்லாம் அது நடத்துது. எங்க பேராசிரியர் சொல்லுவார், இந்த வண்ணா துணிய அடிச்சு துவைக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த துணிகளை அடிச்சு கிழிப்பதற்காக இல்லை, அதுல இருக்கக்கூடிய கரைகளை நீக்குவதற்காக தான். இப்ப நாமளே ஒரு இடத்துல ரொம்ப கரையாயிடுச்சுன்னா என்ன பண்றோம், அதை அழுத்தி தேய்க்கிறோம் இல்லையா, அந்த கரை நீங்கணுங்கிறதுக்காக தான், இல்ல வேற எந்த ஒரு காரணமும் இல்லை இல்லையா. சோ அதே போலதான் இந்த ஆன்மா பெற்று வந்த அந்த களங்கங்களை தூய்மை செய்து இந்த ஆன்மாவை இன்னும் ஒரு படி மேன்மைப்படுத்துவதற்காக தான் இறைநிலை நமக்கு பல நிகழ்வுகளை பல நபர்கள் மூலம் நம்ம வாழ்க்கையில நடத்தி நமக்கு பாடங்களை கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கொண்டு அத பொறுமையா நம்ம அந்த சகிப்புத்தன்மையோட அன்போட அவற்றை மன்னித்து அதை கடந்து செல்லும் பொழுது மட்டும்தான் அது நமக்கு நன்மை பயக்கும். அப்பதான் நம்ம சரியான ஒரு முன்னேற்ற பாதையில நம்ம ஆன்மா பயணிக்கும், இறை உணர்வை நோக்கி அது பயணிக்க ஆரம்பிக்கும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா மீண்டும் மீண்டும் நம்ம ப்ரொமோட் ஆகாம நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகாம நாமளும் பல துன்பங்களை ஏற்படுத்தி நம்ம சந்ததியர்களுக்கும் பல துன்பங்களை வந்து நாம கொடுத்துட்டு போற மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாகும் நிச்சயமாக. அது எப்பேற்பட்ட ஒரு துன்பமாக இருந்தாலும் நிச்சயமாக ஏதோ ஒரு பாடம் உங்களுக்கு சொல்லி கொடுக்கதான் அந்த துன்பம் நடக்குதுங்கிறத நீங்க நல்லா தவத்துல உட்கார்ந்து சிந்திங்க, நல்லா அகத்தாய்வு பண்ணி பாருங்க. உங்களுக்குள்ள அந்த அறிவே குருவாக இருந்து உங்களை வந்து வழி நடத்தும். சரிங்களா? அப்ப உங்களுக்குள்ளேயே தெரியும் அது ஏன் நடக்குது, எதனால நடக்குதுங்கிறது உங்களுக்குள்ளேயே அது புரிய ஆரம்பிக்கும். அப்ப உங்களுடைய மனம் விரிவாகும், அதை ஏற்றுக்கொள்ற ஒரு பக்குவமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு மன்னிப்புங்கிற ஒரு விஷயத்த நம்ம வாழ்நாள்ல நம்ம பழக பழக நாம நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய பயணத்துல மிக மகிழ்ச்சியாக நம்ம அந்த வாழ்க்கை பயணம் நடைபெற இது நிச்சயம் உதவும் என்று கூறி இந்த சிந்தனையை இதோடு நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளம். நன்றிகள்.